பழனி பேருந்து நிலையத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வணிக வளாக கட்டிடத்தை காணொலி காட்சி மூலம் தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள பேருந்து நிலையத்தில் நகர பேருந்திற்கு நிற்கும் பகுதியில் செயல்பட்டு வந்த பழைய கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு 3 கோடியே 41 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய வணிக வளாகம் கட்டப்பட்டது. கட்டிடப் பணிகள் நிறைவடைந்த நிலையில் புதிய வணிக வளாக கட்டிடத்தை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று காணொலி காட்சி வாயிலாக இன்று துவக்கி வைத்தார். புதிய வணிக வளாக கட்டிட சிறப்பு விழாவை முன்னிட்டு பழனி பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற திறப்பு விழா நிகழ்வை தொடர்ந்து புதிய கட்டிட நடைமேடையில் நகர பேருந்துகள் இன்று முதல் நின்று செல்ல அனுமதி அளிக்கப்பட்டு முதல் பேருந்தை கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டது. பழனி நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி தலைமையிலான நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் பங்கேற்றனர். தமிழக முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்ட புதிய வணிக வளாக கட்டிடத்தில் உள்ள கடைகள் விரைவில் ஏலம் விடப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என தெரிவிக்கப்பட்டது. பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.